வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் வருகின்ற தமிழ் புத்தாண்டான விகாரி ஆண்டு மதிப்பிற்குரிய கும்பராசி அன்பர்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று காண்கின்ற பொழுது, அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைந்திருக்கின்றது. பொதுவாக ஆண்டு பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாம் ஆண்டுக்கோள்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தருவோம். நெறி தவறாத பண்புகளும் எல்லோரிடமும் இனிமையாகவும் கனிவாகவும் பழகக்கூடிய எண்ணமும் எப்பொழுதும் உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து அவற்றின் அடிப்படையிலே கடின உழைப்பை கொடுத்து மிகப்பெரிய வெற்றிகளெல்லாம் பெறக்கூடியவர்களே கும்பராசி அன்பர்கள். உங்களுடைய ராசியாதிபதி சனீஸ்வர பகவான், அவரே தான் விரையாதிபதி. எனவே ஈன்ற பொருளை எல்லாம் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுப்பதில் எப்பொழுதும் உங்களுக்கு தயக்கமே இருக்காது. ஆனால் அதுவே உங்களுக்கு ஒரு குறையான விஷயமாகும். ஏனென்றால் செலவுகள் வருகின்ற பட்சத்தில் எந்த விதமான தயக்கம் இல்லாமல் உங்கள் கையில் இருப்பதையெல்லாம் செலவு செய்து கொடுக்கக்கூடிய மனோபாங்கு கொண்டவர்கள் நீங்கள். எப்பொழுதும் அவற்றில் ஒரு சில கட்டுப்பாடுகள் வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய ராசியாதிபதி சனீஸ்வரர் என்றால் யோகாதிபதிகள். 4ஆம் இடம் என்கின்ற ஒரு கேந்திரத்திற்கும் 9ஆம் இடம் என்கின்ற ஒரு கோணத்திற்கும் அதிபதி சுக்கிர பகவான். அவரே உங்களுடைய முதன்மையான யோக கிரகம். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி போன்ற ஸ்தானத்துக்குரிய 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். எனவே கும்பராசிக்கு எப்பொழுதும் பணத்தட்டுப்பாடே இல்லாத ஒரு நிலை இருக்கும். அசுரர்களின் குருவான சுக்கிரனை யோகாதிபதியாக பெற்ற நீங்கள் உங்களுக்கு 2ஆம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற அமைப்பிலே இந்த ஆண்டு துவங்குகின்றது. ஆகையால் இந்த விகாரி ஆண்டாகப்பட்டது மிக யோக பலன்களையும் வெற்றிகளையும் தனவரவும் வீடு வாகனம் வாங்கக்கூடிய பொன் பொருள் சேர்க்கை பெறக்கூடிய நிலையாகவே உங்களுக்கு அமையும். அற்புதமான ஆண்டிலே நீங்கள் அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும், சதய நட்சத்திரம் 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதமும் உள்ளடக்கியது கும்பராசி. சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது புதன் பகவான் 5ஆம் இடம் என்கின்ற ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் எட்டாம் இடம் என்கின்ற ஆயுள், கௌரவம், பணபலஸ்தானத்திற்கும் அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு மற்றொரு யோகாதிபதி. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது சுக்கிரனும் புதனும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சேர்க்கை பெற்றிருந்தால் அவை உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் கொடுக்கின்ற ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. இங்கு ஆண்டுக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது உங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதியான சனீஸ்வர பகவான் இந்த ஆண்டில் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி 2020 வரை 11ஆம் இடத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுவது, 11ஆம் இடத்தில் அசுப கிரகங்கள் அமர்ந்தாலோ அல்லது எந்த ஒரு கிரகமும் கோச்சார ரீதியாக அமர்ந்தாலும் யோகமே. இங்கு சனியும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருக்கின்ற இந்த அமைப்பில் மிகப்பெரிய தன லாபமும் மிகப்பெரிய யோகமும் பெறக்கூடிய, தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அபிவிருத்தி செய்யக்கூடிய, பொன் பொருள் சேர்க்கை பெறக்கூடிய யோக அமைப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். அயல் நாட்டுக்கோ அல்லது வெளியூருக்கோ பரிமாற்றம் ஏற்பட்டு அவற்றிலும் நீங்கள் மகிழ்ச்சி பெறுகின்ற வகையாக உங்களுடைய எண்ணங்கள் சீராக நிறைவேறக்கூடிய அமைப்பாகவே விளங்கும். இவை சனீஸ்வரர் யோக கதியில் இருக்கின்ற அமைப்பாக. பிறகு ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அன்று சனீஸ்வரர் 12இல் வந்தாலும் ராசியாதிபதியான சனீஸ்வரர் ஆட்சியாக 12இல் வருவது ஏழரை சனியின் ஆரம்பம் என்றாலும் பெரிய அளவிலே கெடுபலன்கள் இருக்காது. ராசியாதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு பெரிய அளவிலே கெடுபலன்கள் இல்லாத வண்ணமாகவும் சில பல விரயங்கள் கொடுத்தாலும் அவற்றால் கவலைப்படக்கூடிய அமைப்பில் இல்லாத ஒரு நிலை இருக்கும். பொதுவாக சனியுடைய பார்வை 3, 7, 10. கும்ப ராசிக்கு அதிபதியான சனியுடைய பார்வை சிறப்பை கொடுக்கும். மற்ற ராசிகளுக்கு வேறு விதமான பலன்களை கொடுக்கும். கும்பம் மற்றும் மகரத்துக்கு ராசியாதிபதியாக இருக்கிறவர்களுக்கு ஏழரையால் பெரிய அளவிலே பாதிப்புகள் இருக்காது. சனி பார்வை 11ஆம் இடத்தில் இருந்து பார்க்கின்ற பொழுது 3, 7, 10 சனியுடைய பார்வை. மூன்றாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். ராசி பலம் பெறுகிறது. தன் சொந்த வீட்டை, தன்னுடைய சொந்த வீட்டை எந்த கிரகம் பார்த்தாலும் யோகமே. இங்கு சனி தன் சொந்த வீட்டை கும்பத்தை பார்ப்பது ராசி பலம் பெறுகின்ற அமைப்பைத்தான் எடுத்து காட்டுகின்றது. சனியுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்வதும் அந்த இடம் தன்னுடைய நண்பனுடைய வீடான புதனுடைய வீடான மிதுனம் என்கிற அமைப்பிலே அவையும் உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். மேலும் சனியுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்வை செய்கின்றார். ஆகையால் ஆயுள் ஸ்தானத்தை ஆயுள்காரன் பார்வை செய்வதும் ஆயுளில் எல்லா விதத்திலும் நன்மைகள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். இவையெல்லாம் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வரை சனி 11இல் இருந்து பார்வை செய்கின்ற பலன்கள். ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அன்று தனுசிலிருந்து மகரத்துக்கு ஆட்சியாக பயிற்சியாகிறார். அப்பொழுது அவருடைய பார்வை என்று பார்க்கின்ற பொழுது மூன்றாம் பார்வையாக 2ஆம் இடம் என்கின்ற தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனவரவு திருப்திகரமாகவே இருக்கும். எந்த விதமான பெரிய அளவிலே தடங்கல்கள் ஏழரையால் ஏற்படாத வண்ணம் இருக்கும்.
மேலும் அவருடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கின்றார். ஆறாம் இடத்தை பார்வை செய்கின்ற சனியாகப்பட்டவர் எதிரிகள் இல்லாத, போட்டிகள் பொறாமைகள் இல்லாத நிலை, எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோதிடத்தையும் உங்களுக்கு அருள் பாவிப்பார். சனியுடைய 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கின்றார். அது பாக்கியஸ்தானம், தான் உச்சம் பெறுகின்ற வீடு. பொதுவாக தான் ஆட்சியாக இருந்து தான் உச்சம் பெறுகின்ற வீடை பார்க்கின்ற சனிக்கு மட்டும் அந்த யோகம் இருக்கின்றது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மற்ற எந்த கிரகமும் அவ்வாறு ஏற்படாத ஒரு நிலை இருக்கும். இங்கு நான் உச்சம் பெறுகின்ற வீட்டை சனி பார்வை செய்வது அது உங்கள் பாக்கியஸ்தானமாக அமைவதனால் மிக சிறந்த நன்மைகள் பாக்கிய ரீதியாக, தர்ம ரீதியாக, தர்மத்தின் அடிப்படையில் செயல்பட்டு மிக சிறந்த நல்ல மாற்றங்களையும் யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு நிலையாகவே உங்களுக்கு இருக்கும். பொதுவாக சனி மட்டுமே ஆட்சியாக மகரத்திலிருந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக உச்சம் பெறுகின்ற துலாம் வீட்டை பார்வை செய்கின்ற அமைப்பு உங்களுக்கு மட்டுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய அல்லது மகரத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவை உங்களுக்கு சிறப்பாக நிலைக்கக்கூடிய நிலையாகவே இருக்கிறது. இவ்வாறு பார்க்கின்ற பொழுது சனி இந்த விகாரி ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வண்ணமாக இருக்கிறார். ராகு மற்றும் கேது. ராகுவாகப்பட்டவர் 5லும் கேதுவாகப்பட்டவர் 11லும் இருக்கிறார்கள். கேது 11லே சனியோடைய சேர்க்கை பிறகு குருவோடைய சேர்க்கை பெறுவதனால் கேது மிகப்பெரிய யோகத்தையும் தனயோகம், தனலாபம், மிகப்பெரிய திருப்திகரமான வெற்றிகள் இவையெல்லாம் மனதிலே மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. குரு இருக்கின்ற வீடாகப்பட்டது விருச்சகம். அதே சமயத்தில் கேது இருக்கின்ற வீடாகப்பட்டது குருவோடைய வீடான தனுசு. இவ்வாறு பார்க்கின்ற ஒரு சுபருடைய வீட்டில் கேது இருப்பது நாணத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகின்றது. நாணக்காரகனான கேது குருவோட வீட்டில், அறிவுக்குரியவரான குருவோடைய வீட்டில் இருப்பது மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த விகாரி ஆண்டிலே ராகு கேது பெயர்ச்சி என்பது இல்லை. அவர்கள் பரிபூர்ணமாக மிதுனத்தில் ராகுவும் மேலும் தனுசில் கேதுவும் இருக்கிறார்கள். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். 11ஆம் இடத்தில் சனி இருப்பதனால் தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய போட்டிகள், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய போட்டிகள், சஞ்சலங்கள் எல்லாம் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லாத வண்ணமாகவே இருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று குருவாகப்பட்டவர் பயிற்சி பெறுகிறார். அதாவது விருச்சகத்தில் இருந்து தனுசு அவருடைய சொந்த வீடு ஆட்சியாகிறார். அப்பொழுது கேதுவோடியும் சேர்க்கை பெறுகிறார். பொதுவாக குரு கேது சேர்க்கை என்பது கேல யோகம் மற்றும் கோடீஸ்வர யோகம் என்கின்ற யோகம் கொடுப்பதாக சித்தர்கள் கூறுகிறார்கள். நாணக்காரர்களும் அறிவுக்காரர்களும் மிக அற்புதமாக 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற குருவோடு கேது சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய செல்வத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. பெண்களுக்கு எல்லாவற்றிலும் யோகங்கள். அதன் பிறகு திருமணமாகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல விதமான சுபகாரியமாக திருமணத்தில் எந்த விதமான தடைகள் இல்லாத திருமணம் நடைபெறக்கூடிய யோகங்கள் ஏற்படும்.
மேலும் புத்திர பேர் எதிர்பார்த்திருக்கிறவர்களுக்கு குருவுடைய பார்வை 5ஆம் இடத்தில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் பதிவதினால் குழந்தை பேறு ஏற்படக்கூடிய ஒரு நற்செய்தி கிடைக்கும். குருவுடைய பார்வைகள் மிக முக்கியம். குரு 10ஆம் இடத்தில் அமர்கின்ற பொழுது, அதாவது விருச்சிகத்தில் அமர்கின்ற பொழுது குரு பார்வை 5, 7, 9 ஐந்தாம் பார்வையாக தனஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்வை செய்தால் தனவரவு நல்ல விதமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையிலே பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். 10இல் குரு இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிப்புகள் தொழிலில் இல்லாத வண்ணம் இருக்கும். சிறு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மேலும் குருவுடைய 7ஆம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்வது உடல்நிலையிலே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய, எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் தாயார் வகையிலே வழியிலே பூர்வீக சொத்துகள் கிடைக்கக்கூடிய, தாயாருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. குருவின் 9ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அது அவர் உச்சம் பெறுகின்ற வீடான கடகம். எனவே அந்த இடமும் பலம் பெறுகின்ற அமைப்பு இருக்கிறது. இவையெல்லாம் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அன்று குருவாகப்பட்டவர் 10லிருந்து 11க்கு வந்த பிறகு அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்வை செய்வார். முயற்சி, தைரியம், வெற்றி இவையெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். சகோதரர் வழியிலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குருவோடைய 7ஆம் பார்வையாக ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வை செய்வது புத்திர வகையிலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், யோகங்கள் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் திருப்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இருக்கும். குருவுடைய 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை சிம்மத்தை பார்வை செய்தால் கணவன் மனைவி உறவாகப்பட்டதும் சிறப்பாகவும் சீராகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவற்றிலே யோகங்களும் மேன்மைகளும் கிடைக்கும். இவையெல்லாம் குரு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் கொடுக்கக்கூடிய பார்வை பலன்களாகும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு சனியாகப்பட்டவர் மாதத்தின் முற்பகுதியிலே சிறப்பாகவும் குருவாகப்பட்டவர் ஆண்டின் பிற்பகுதியிலே சிறப்பாகவும் இருப்பதனால் ஆண்டு முழுவதும் உங்களுக்கான யோகம் மிக மிக திருப்திகரமாக இருக்கும். நான் ஏற்கனவே கூறியவாறு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் குருவோடைய நட்சத்திரம். எனவே உங்களுடைய மத்தியம வயதிலே சனி தசை மற்றும் புதன் தசையை சந்திப்பீர்கள். ஒரு 35 வயதிலே அல்லது இளம் வயதிலே கூட சனி வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 10 வயதிலேயே சனி தசை வந்துவிடும். ஆகையால் சனி உங்களுக்கு ராசியாதிபதி, புதன் யோகாதிபதி மற்றும் அதற்கு பிறகு கேது சுக்கிரன், சுக்கிரனும் யோகாதிபதி. எனவே இந்த சனி புதன் சுக்கிரன் உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே லக்னத்தின் அடிப்படையிலே சிறப்பாகவும் ராசியின் அடிப்படையிலே சிறப்பாகவும் இருந்தால் கோச்சார ரீதியாக இந்த ஆண்டு மிக சந்தோஷமான திருப்திகரமான ஆண்டாக அமைய இருக்கின்ற இந்த நிலையிலே தசாபுத்தி அந்தரங்களும் சிறப்பாக இருந்துவிட்டால் உங்கள் காட்டில் அதிர்ஷ்ட மழை அடைமழையாக பெய்யும். புயல் காற்று வீசாத ஆண்டாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். மனதிலே நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருள் வரவு தாராளமாக பிரச்சனை இல்லாத வகையிலே, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஆரோக்கியம், உத்தியோகத்தில் எந்த விதமான இடையூறுகள் இல்லாத ஒரு நிலை, கணவன் மனைவி உறவிலே சிறப்பு, மாணவ கண்மணிகளுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான பொற்கால ஆண்டு என்றே கூறலாம். மேலும் கலைத்துறை, அரசியலில் இருப்பவர்களுக்கு மிக சிறந்த வெற்றிகள், மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற கேது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் அவரை எவ்வாறு பலப்படுத்துவது என்றால், சங்கடஹர சதுர்த்தி அன்று கும்பராசியில் பிறந்த அனைவரும் அன்று மாலை சூரிய அஸ்தமனத்தில் அப்பொழுது ஏற்படக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொள்வதும், உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்வதும், அருக்கம்புல்லை அர்ச்சனை செய்வதும் கணபதிக்கு மிகவும் பிடிக்கும். அவை செய்து வருவது நல்லது. தத்புருஷாய வித்மகை வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தூமகேது பிரசோதயாத்து என்கின்ற காயத்ரி மந்திரத்தை தினந்தோறும் 16 முறை கூறி வருவதன் மூலம் கேது மேலும் யோகம் பெற்று பல வகையிலே செல்வங்களையும் மேலும் செல்வாக்கையும் உங்களுக்கு கொடுப்பார். திசைகள் எவ்வாறு இருக்கிறது, புத்திகள் எவ்வாறு இருக்கிறது என்பதையும் கறிந்து கொள்வது நல்லது. பயிற்சிகளை பொறுத்தவரை மாத கோள்களில் நான் மாத பலன்களோடு எவ்வாறு உங்களுக்கு இருக்கும் என்பதை கூறுவேன். அவற்றையும் நீங்கள் கணித்து எவ்வாறு இருக்கிறது என்பதை சீர்தூக்கி பார்த்து உங்களுடைய செயல்கள், திட்டங்கள், எண்ணங்கள் முறைப்படுத்துவதனால் மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக சுக்கிர புத்தி, புதன் புத்தி எந்த தசை நடந்தாலும் இத்தகைய புத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நிச்சயம் யோகத்தைத்தான் நீங்கள் பெறுவீர்கள் என்று கூறி, நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு விகாரி ஆண்டிலே எல்லா விதமான ஏற்றத்தையும் மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.